சரி அத்தை, நீங்கள் டைமுக்கு சாப்பிடுங்க, கரெக்டாக மருந்து எடுத்துக்கோங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க அப்பப்போ.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். என்ன அது போகட்டும், நீ எப்படி இருக்க? பசங்கெல்லாம் என்ன பண்றாங்க?
பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அத்தை.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ போன் வை, அப்புறம் பேசுறேன்.
மம்மி லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு மம்மி, எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிட்டுறீங்களா?
ஆமா, இங்க பாரு எவ்வளவு தூரத்துல இருக்க என் சின்ன மருமக. இப்ப என்னடான்னா நேர நேரத்துக்கு போனை போட்டு அக்கறையா விசாரிக்கிற. நீ என்னடான்னா பக்கத்திலே இருந்துட்டு பன்னெண்டு மணிக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடை ரெண்டு மணிக்கு தர்ற. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அதுவும் கேக்குற கொண்டு வரட்டுமான்னுட்டு. போமா, கொண்டு வா போமா.
The next day.
என்ன இவ போன் பண்ணிக்கிட்டு இருக்கா? வீட்டுல தானே இருக்கா? இவ ஒன்னும் புரியல. சொல்லுமா.
மம்மி சாப்பிட்டீங்களா இல்லையா? மாத்திரை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
என்னம்மா இங்க தானே இருக்க, என்ன போன் பண்ணிட்டு இருக்க இதுல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மம்மி. நேத்து உங்க சின்ன மருமகள் போன் பண்ணி விசாரிக்கும் போது நீங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டீங்க, அவங்க உங்க மேல எவ்வளவு பாசமும் அக்கறை வச்சிருக்காங்கன்னு. ஆனா நான் இங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சு உங்களை பாத்துக்கிட்டா கூட அது உங்க கணக்கு படுறது இல்ல. இனிமேல் நானும் அவங்கள மாதிரியே போன் பண்ணி நேரத்துக்கு உங்களுக்கு விசாரிச்சுக்கிறேன்.